ஃபௌசியா அப்படிங்கிறவங்க கோயம்புத்தூர்ல இருந்து கேட்குறாங்க, ஜமாத்துக்கு தகுதியானவர்கள் யார் என்றும் அவர்கள் கொடுக்க வேண்டிய அளவும் குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜக்காத்து கொடுப்பதற்கு தகுதியானவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு பட்டியல் போடுறான், ஒரு எட்டு பிரிவினரை பட்டியல் போடுறான். அந்த எட்டு பிரி எட்டு பிரிவினர் ஜக்காத்தை பெற வேண்டியவர்கள். இவங்க ஜக்காத்தை ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள் என்று சொல்வது ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர்களை பத்தி கேட்குறாங்க. ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர் யார் அப்படின்னு கேட்டா செல்வந்தர்கள். செல்வம் என்று சொன்னால் இஸ்லாத்தின் பார்வையில் செல்வம்னா எவ்வளவு செல்வம் வச்சிருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தா ஐந்து ஊக்கியாக்கள் யாரிடத்துல இருக்கிறதோ அவங்க ஜக்காத்துக்கு தகுதியானவங்க. ஐந்து ஊக்கியா, இது ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி. அஞ்சு ஊக்கியா யார்கிட்ட இருக்குதோ, அஞ்சு ஊக்கியாவோ அல்லது அஞ்சு ஊக்கியாவுக்கு நிகரான சொத்துக்களோ காசோ பணமோ பொருளோ நகையோ அஞ்சு ஊக்கியா அல்லது அஞ்சு ஊக்கியாவுக்கு நிகரான எது இருக்குதோ அப்படி இருக்கிறவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டியவர். அப்படி இருக்கிறவர் எவ்வளவு கொடுக்கணும்? தன்னுடைய செல்வத்திலிருந்து ரெண்டரை சதவீதத்தை ஜக்காத்தாக கொடுக்கணும். ஓகே, சரி. இப்ப அஞ்சு ஊக்கியானா என்ன? அஞ்சு ஊக்கியாங்கிறது அந்த காலத்துல பின்பற்றப்பட்ட ஒரு அளவு. அஞ்சு ஊக்கியா என்பது என்னன்னு கேட்டா, ஒரு ஊக்கியா என்பது நாற்பது திருகம், நாற்பது வெள்ளி காசுகள். நாற்பது வெள்ளி காசு சேர்ந்தது ஒரு ஊக்கியா. அப்ப அஞ்சு ஊக்கியானா ஐநாள் இருபது, இருநூறு ஊக்கியா, இருநூறு வெள்ளி காசு. இருநூறு வெள்ளி காசு யாரிடம் இருக்குதோ அவரு ஜக்காத்து கொடுக்க வேண்டியவர். இருநூறு வெள்ளி காசு யாரிடம் இருக்குதோ அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டியவர். இருநூறு வெள்ளி காசுனா இப்ப எந்த வெள்ளி காசு சொல்றது? இப்ப ஒரு கிராம்லயும் வெள்ளி காசு இருக்கு, பத்து கிராம்லயும் வெள்ளி காசு இருக்கு, ஐம்பது கிராம்லயும் வெள்ளி காசு இருக்கு, எத்தனை கிராம்லயும் வெள்ளி காசு அடிக்கலாமே. அப்ப அதனுடைய அளவு வெயிட் என்ன அப்படின்னு பார்த்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல பயன்படுத்தப்பட்ட வெள்ளி காசுடைய அளவை இப்ப இருக்கிற வெள்ளி கா வெள்ளியோட கம்பேர் பண்ணி ஒரு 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 கிராம் வெயிட் கணக்கு சொல்றாங்க. மூணு புள்ளி ஆறு கிராம் வெயிட், மூணு புள்ளி ஆறு கிராம் வெயிட்ல ஒரு வெள்ளி காசு இருக்கும். அந்த திருகம் என்று சொல்லப்படுகிற அந்த வெள்ளி காசு மூணு புள்ளி ஆறு கிராம். ஒரு வெள்ளி காசுடைய வெயிட் மூணு புள்ளி தராசு தூக்கி போட்டா மூணு புள்ளி ஆறு கிராம் இருக்கும். அப்ப மூணு புள்ளி ஆறு கிராம் வெள்ளி இன்ட்டு இருநூறு, இருநூறு வெள்ளி காசுல அஞ்சு ஊக்கியாங்கிறது இருநூறு வெள்ளி காசுல. அப்ப இருநூறு வெள்ளி காசு மூணு புள்ளி ஆறு கிராம்ல கால்குலேட் பண்ணி பார்த்தா எவ்வளவு வருது? ஏறத்தாழ ஒரு எழுநூத்தி இருபது கிராம் வெள்ளி அளவுக்கு வருகிறது. இரநூ எழுநூத்தி செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எழுநூத்தி இருபது கிராம் வெள்ளி, எழுநூத்தி இருபது கிராம் வெள்ளி இன்னைக்கு இருந்துச்சுன்னா அஞ்சு ஊக்கியா என்பது இன்னைக்கு இருக்கிற கணக்குப்படி என்னன்னு கேட்டா எழுநூத்தி இருபது கிராம் வெள்ளி. வெள்ளி பணமாகவோ நகையாகவோ காசாகவோ பொருளாகவோ வீடாகவோ மனையாகவோ வியாபார பொருளாகவோ வாகனமாகவோ ஏதோ ஒரு வகையில நம்ம இடத்துல இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா இந்த எழுநூத்தி இருபது கிராம் வெள்ளியோ அல்லது வெள்ளிக்கு நிகரான பொருளாதாரமும் நம்ம கையில இருந்துச்சுன்னா நாம ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஒரு தோராயமா கணக்கு போட்டு பார்த்தா இப்போ ஒரு கிராம் வெள்ளி அப்படிங்கிறது இப்போ ஒரு பேச்சுக்கு ஒரு எழுபது ரூபா வச்சுக்கோங்களேன். எழுபது ரூபா ஒரு கிராம் வெள்ளி அப்படின்னா எழுபது இன்ட்டு எழுநூத்தி இருபது, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்போதாயிரம். மீதி ஒரு ஏழு ரெண்டா பதினாலு, ஆயிரத்தி நானூறு. நாற்பத்தி ஒம்போதாயிரம் ப்ளஸ் ஒரு ஆயிரத்தி நானூறு, ஐம்பதாயிரத்தி நானூறு, ஏறத்தாழ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். ஐம்பதாயிரம் ரூபாய் அளவுக்கு ஒரு எழுபது ரூபா கணக்குல நான் சொல்றேன். என்ன கணக்குங்கிறது நீங்க பார்த்துக்க வேண்டியதான். ஒரு தோராயமா ஒரு எழுபது ரூபா வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா, எழுபது ரூபா கணக்கு போட்டு பார்த்தா ஒரு கிராமுடைய வெள்ளியின் அளவு விலை வந்து எழுபது ரூபா அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா உங்கள் கையில இருந்தால், ஐம்பதாயிரம் ரூபா பெருமானம் உள்ள பொருட்கள் உங்க கையில இருந்துச்சுன்னா நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டியவங்க. ஜக்காத்து கொடுத்துட வேண்டியதான். எவ்வளவு கொடுக்கணும்? ரெண்டரை சதவீதம் கொடுக்கணும். இதுல சில விதிவிலக்குகள் இருக்கிறது, சில சட்ட மாற்றங்கள் இருக்கிற விதிவிலக்குகள்ல மாற்றங்கள். என்ன மாற்றம்? இந்த எழுநூத்தி எழுபது கிராம் வெள்ளி இந்த இந்த ஐம்பதாயிரம் ரூபா அப்படிங்கிறது புதையலாக கிடைத்தால் அதுக்கு வேற சட்டம். என் கையில இப்போ இப்போ ஒரு பணம் இருக்குது, இது ஜக்காத்து கொடுக்கணும். இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா கீழே கிடந்து புதையல், பூமியை தோண்டும் போது வீடு கட்டுற போது அப்போ புதையல் கிடைச்சிச்சு, அதுக்கு விதி வேற சட்டம். என்கிட்ட ஆடு மாடுகளா இருக்குது, அதுக்கு வேற சட்டம். எனக்கு வந்து விளைநிலங்கள்ல இருந்து அரிசியோ தானியமோ காய்கறிகளோ இந்த மாதிரி வேற பொருட்களா இருக்கிறது, தானியங்களா இருக்கிறது, அதுக்கு வேற சட்டம். இவைகள் அது அதுக்கு வேற வேற அளவுகள் வேற. இதை தவிர்த்துட்டு மற்றவைகளாக இருந்தா எல்லாத்துக்கும் கண்ணை மூடிக்கிட்டு மொத்த டோட்டலுக்கு ரெண்டரை சதவீதத்தை கணக்கு பண்ணி ஜக்காத்தை கொடுத்து விட வேண்டியதுதான். யாருக்கு கொடுக்கணும்? அந்த எட்டு பிரிவினருக்கு கொடுக்கணும்.